அறிவு கடலாம் இமாம் கஸாலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? அக்ஸிர் கௌல லா அத்ரி, எனக்கு தெரியவாப்பா, I don't know, எனக்கு இதை பத்தி தெரியா என்ற வார்த்தையை அதிகமாக்கிக் கொள். எப்படி? சும்மா இல்ல. வ இன் குன்தம் ரஅன் தத்ரி, உனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் சரி, மார்க்க விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனா சில நேரம் நீ மௌனமா இருந்ததனால மற்றவர்கிட்ட இருந்து வரக்கூடிய செய்தி இதை விட அதிகமான சகியானதா இருக்கும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்ல தொடங்குறார். உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? மெட்ராஸ்ல நடந்த விஷயம். அந்த வீட்டுலயா அந்த நடு ஜாமத்துல என்னமோ நெருப்படுத்து பத்தின எனக்கு தெரியும். அப்படியா? அப்ப சரி, இவர் தான் உண்மையான செய்தியோட வந்தாரு. இவருக்கு நேத்து கொடுத்த செய்தி பொய்யான தகவல். இவர் வாய் முந்தி எனக்கு தெரியும் என்றாரு. அவர் வாயை பொத்திட்டார். தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் மௌனமாக இருந்து மற்றவர்களுடைய இல்ம பெற்றுக்கொள். இமாம் கஸாலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி தந்தார்.